அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குற அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்து கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட ஸ்பெஷாலிட்டி எது அப்படின்ட்டு நான் சொல்லவே வேண்டாம், அவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்முடைய டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா maths karthik அப்படின்னு பப்ளிக் சேனல் தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷன் ஒரு சில நேரங்கள் வராட்டியும். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் கவிஞர்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் கவிஞர்கள் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் நான் கிரியேட் பண்ண போகிறேன். அந்த பிளேலிஸ்ட்டில் இந்த வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் போட்டிருக்கக்கூடியது ஆல்ரெடி நம்ம பாரதியார் பாரதிதாசனை பற்றி நம்ம போட்டியாச்சு. அது வந்து tnpsc tamil அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ தமிழ் கவிஞர்கள் இந்த இதில் வந்து நாமக்கல் கவிஞரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நாமக்கல் கவிஞர்கள் அவங்க சொன்ன மேற்கோள்கள், அவங்கள பற்றி சிறப்பு, அவங்க என்ன பண்ணி இது பண்ணாங்க, அவங்க பிறப்பு, பெற்றோர், அவங்கள பற்றி ஃபுல் டேட்டாஸ் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இயற்பெயர் வே ராமலிங்கம். நாமக்கல் மாவட்டம் மோகனூர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டுல பிறந்திருக்காங்க. அப்பா வந்து வெங்கட்ராமன், அம்மா வந்து அம்மணியம்மாள். வளர்ப்பு தாய் பதுலா பீவி அப்படிங்கிறவங்க ஒரு வளர்ப்பு தாய், இவங்க வந்து ஒரு இஸ்லாமிய பெண். இவங்க நாமக்கல்ல வாழ்ந்தமையால் நாமக்கல் கவிஞர் எனப்பட்டார். இவங்க எழுதிய நூல்கள் தமிழன் இதயம், சங்கொலி, காந்தி அஞ்சலி, தேமதுர தமிழோசை, தமிழ் மனம், தமிழ் தேர், என் கதை, மலைக்கள்ளன், பிரார்த்தனை, இலக்கிய இன்பம். இது எல்லாமே நாமக்கல் கவிஞர் எழுதின நூல்கள் ஆகும். இந்த மலைக்கள்ளன் அப்படிங்கிறது வந்து ஒரு புதினம், அதை திரைப்படமா மாத்திருக்கிறாங்க. இவருடைய முதல் கவிதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்தே மாதரம் அப்படிங்கிற ஒரு தேசிய பாடல் வந்து முதல்ல இது பண்ணாங்க. இவருடைய கவிதை நூல்கள் அவனும் அவளும் பெண்மை, உரைநடை நூல்கள் என் கதை, இசைத்தமிழ், கம்பரும் வால்மீகியும். காந்திய அரசியல் என்ற நூலை மொழிபெயர்த்துள்ளார். விடுதலை போராட்டத்தில் பங்கேற்று சிறை தண்டனை, அதாவது விடுதலை போராட்டத்தில் பங்கேற்றனால இவர் விடுதலை கவிஞர் அப்படின்னு சொல்றோம். காந்தியடிகளோட கொள்கையை பின்பற்றதுனால இவரை காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய கொள்கைகளை பரப்ப பாடுபட்டதால். ஆஹ் கோவிந்தராஜா ஐயங்காருடன் சேர்ந்து நடத்திய இதழ் லோகமித்திரன். லோகமித்திரன் அப்படிங்கிற ஒரு இதழ் வந்து கோவிந்தராஜா ஐயங்காருடன் வே ராமலிங்கனார், நாமக்கல் கவிஞர் ரெண்டு பேர் சேர்ந்து நடத்தியதா லோகமித்திரன் அப்படிங்கிற ஒரு இதழ். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாரு? நம்ம ராமக்கல் நாமக்கல் கவிஞர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இருந்திருக்காங்க. சட்டமன்ற மேலை உறுப்பினராகவும் விளங்கினார். மத்திய அரசு இவரை சிறப்பிக்கும் விதமாக பத்மபூஷன் விருது அளிச்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல மரணம் அடைஞ்சிட்டாங்க. அடுத்து நாமக்கல் கவிஞருடைய சிறப்புகளை பத்தி நம்ம பார்க்கலாம். ஆஹ் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல. நாமக்கல் கவிஞரை எப்படி சிறப்பா சொல்றாங்க பாருங்க. அதாவது ராஜாஜி வந்து திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு சொல்லுவார். ராஜாஜி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திலகர் விதைத்த வித்து பாரதியாக முளைத்தது, காந்தி தூவிய விதை நாமக்கல் கவிஞராக தோன்றியது அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல சென்னை காங்கிரஸ் மகாசபையின் போது காங்கிரஸ் புலவர் என பாராட்டப்பட்டார். அப்ப பாருங்க, இவருக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கு. விடுதலை கவிஞர் அப்படின்னு சொல்றோம், காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்றோம், நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்றோம், காங்கிரஸ் புலவர் என்று அழைக்கப்படுவர் நாமக்கல் கவிஞர், அதாவது வே ராமலிங்கனார் தான் சொல்றோம். ஒரு நல்ல ஓவியம் வரையக்கூடியவர். முதல் முதலாக அவர் வரைஞ்ச படம் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் படமா வரைஞ்சிருக்காங்க. அடுத்து அரியணையில் அமர்ந்திருக்கும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னருக்கு பாரத மாதா முடிசூட்டுவது போல ஒரு ஓவியம் வரைந்து தங்கப்பதக்கம் வென்றார். பலே பாண்டியா நீர் ஒரு புலவர் ஐயமில்லை என்று பாரதி வந்து நாமக்கல் கவிஞரிடம் கூறினார். ஓவிய கலைஞராக இருந்து இலக்கிய கலைஞராக என்ன செஞ்சிருக்காங்க, பணியமர்த்தப்பட்டார். அதாவது அல்லா வெண்பார் சில பேர்கள், அரண் அறை நண்பார் சில பேர்கள், வல்லான் அவன் பர மண்டலத்தில் வாழும் தந்தை என்பார்கள், சொல்லாமல் விளங்கா நிர்வாணம் என்று சில பேர் சொல்லுவார்கள். இது வந்து இந்த பாடல் வரி பாடினது ராமலிங்கனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப அஞ்சாம் ஆண்டில் நடந்த வங்க பிரிவினையும் அரவிந்த கோஸின் நடவடிக்கைகளும் பிபின் சந்திரபாலின் அரசியல் சொற்பொழிவுகளும் இவரை இந்திய விடுதலை இயக்கத்தில் ஈடுபட செய்தன. அதாவது நாமக்கல் கவிஞரை விடுதலை போராட்டத்தில் ஈடுபட செஞ்சது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்கப்பிரிவு தான் இவரை வந்து அரவிந்த கோஸின் நடவடிக்கைகளும் பிபின் சந்திரபாலின் அரசியல் சொற்பொழிவுகளும் தான் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட வச்சது. முத்தமிழிலும் ஓவியங்களிலும் வல்லவர். இவர் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றுள்ளார். அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெறும் போது வழிநடை பாடலாக அவர் என்ன பாடல் பாடினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேர்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இது பண்ணியிருக்காங்க. இவருடைய பாடல்கள் வந்து சமுதாய மலர் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளன. கவிதை தொகுப்பு எல்லாமே மலர் மலர்னு சொல்ல முடியும். தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், சமுதாய மலர், காந்தி மலர், தேசிய மலர், பெரியோர் புகழ், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர். இது எல்லாமே கவிதை தொகுப்பு. யாரோட கவிதை தொகுப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா நாமக்கல் கவிஞருடைய கவிதை தொகுப்புகள். இவருடைய மேற்கோள்கள், முக்கியமான பாடல்கள் எல்லாமே நம்ம டெக்ஸ்ட் புக்ல இருக்கக்கூடியது. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கோர் குணம் உண்டு, பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, மான் என அவளை சொன்னால் மருளுதல் அவளுக்கில்லை, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், சத்தியம் நம்மில் குறைந்தால் பல சங்கடம் வந்து சேர்ந்ததே, கூட்டுறவில் சேருங்கள் கூடி வாழ்ந்து பழகுங்கள், காந்தியை மறக்காதே என்றும் சாந்தியை இழக்காதே, காந்தியம் நம் உடைமை அதை காப்பதே நம் கடமை இப்படிங்கிற பாடல் வரிகள் எல்லாமே அவர் பாடியிருக்காரு. தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்த்துவாங்க. இதுக்கான பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். குரூப் ஃபோர் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்கக்கூடிய குரூப் ஃபோருக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் பெரும் வகையில் ஹெல்ப் பண்ணும். இன்னும் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, வாட்ஸ்அப்லேயும் சார் இந்த வீடியோஸ் போடுங்க அதை பண்ணுங்க சொல்லுங்க. கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். எல்லா இதுவும் நான் அப்லோட் பண்ணுவேன். கொஞ்சம் டைம் டிலே ஆகும். Thank you so much. Thank you.